கமலஹாசனாவது ஒரு நேர்மையான அரசியல்வாதி, சந்தர்ப்பவாதம் பண்ணாதவர், கலர் மாறாதவர்லாம் இமேஜ் உண்டு. விஜயை பொறுத்தளவில் காலையில் மோடி, சாயங்காலம் ராகுல் காந்தி, எங்கேயாவது ஏதாவது கிடைக்காதா, பொழப்பு ஓடாதான்னு பல கலர் மாறணும் ஒரு பச்சோந்தி. விஜயில இப்போ மேட்ரே இல்லை, ஃபேக்டரே இல்லை. விஜய் 0%. தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி 26ல நிரூபிச்சுட்டு அவர் சீயிங் is believing, அவருக்கு பலத்தை பார்த்துக்கலாம். இப்போ அவருக்கு ஒன்றும் பெருசா அதிமுகவே 8 சீட்டுக்கு மேலே அவர் இப்போ மதிக்கலைங்கிறது தான் எனக்கு கிடைச்ச தகவல். சீமானை பற்றி தெரியாம சொல்லுவாங்க, அதுல தப்பு கணக்கு போடுவாங்க. வரும்போதே வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னா, எப்பா நான் எம்ஜிஆரை வச்சியோ கருணாநிதி வச்சியோ வாக்கு கேட்க வரலப்பா, நான் தமிழ் அடையாளத்தை வச்சு வாக்கு கேட்க வந்திருக்கேங்கிறது தான் சீமானுக்கு கருத்து. கமலஹாசனை போய் பார்த்தாரு சீமான். தமிழர் அல்லாதார் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது தமிழர் கமலஹாசன்லாம் வரலாங்கிற மாதிரி தான் சீமான் அன்னைக்கு தன்னோட கருத்தை முன் வச்சார். திடீர்னு கமலஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பான்னாரு. டக்குன்னு சீமான் வந்து எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாரு, அவர் ஆட்சி ஊழல் ஆட்சி, முல்லை பெரியாரில் தமிழனத்துக்கு துரோகம் பண்ணாருன்னு எம்ஜிஆர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீமான் கிட்ட விஜய் ஒரு பெரிய போல்ஸ் மாதிரி ஒரு பிராண்டிங் டீம் வந்து சீமானை வந்து மூல செலவை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்து சீமான் ஒரு கட்டத்தில் விஜய் தன்னை ஆதரிப்பார், தன்னை முதலமைச்சராக முன்னிறுத்துவார், விஜய் ஒரு போல்ஸ் தான்னு சீமான் நம்ப ஆரம்பிச்சார். 30 சீட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன் விஜய்க்குன்னாப்புல. நான் சொன்னேன், பல நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுக்கறதே வேஸ்ட்டு. அப்படியே கொடுக்கதா இருந்தீங்கன்னா அவர் ஒரு போல்ஸாக காட்டுறதுக்காக ஒரு 50 சீட்டு ஆட்டா கூட கொடுங்க, கொடுக்கறது வேஸ்ட்டு. கொடுத்தா ஒரு மக்கள் மத்தியில் அவர் ஒரு போல்ஸ் நீ காட்டுறதுக்கு 50 கொடுங்கன்னு என் கருத்தை சொன்னேன். நான் மறுக்கல. அழகுமுத்துக்கோன் அழகுமுத்துக்கோன்லாம் ஜெயலலிதா எந்த மீட்டிங்லையும் பேசுறது கிடையாது, கலைஞரும் பேசுறது கிடையாது. அழகுமுத்துக்கோன் அழகுமுத்துக்கோன்னு பேசுறது சீமான் தான். நீ கோன்னு இரு, யாதவ்னு இருக்காது. அதெல்லாம் நான் வேறுபடுறேன். நமக்கு யாதவ் தான், யாதவர்கள் ஒன்றிணைந்த இந்தியா ஃபுல்லாங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. மாநாடு தொடங்கி எங்கள் தத்துவ தலைவர் பெரியாருன்னாரு. பெரியாருன்னு சொல்லிக்கிட்டு சொல்லும்போது கருவாட்டு சாம்பாருன்னு அடிக்க ஆரம்பிச்சார் சீமான்.
இல்ல, அதுல சீமான் கலங்கிட்டாரோ?
அதுல இருந்து ஏன்னா
அதுல சீமான் கலங்கிட்டாரோ? வணக்கம் நண்பர்களே. விஜய் வரவுக்கு பிறகு திரு சீமான் அதிக அளவுக்கு உத்வேகம் காட்டுகிறாரா? பெரியாரை நோக்கிய இந்த கணைகள் எந்த பின்னணியில் வந்திருக்கின்றன? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
வணக்கம் நச்சந்தன்.
விஜய் வரவுக்கு பிறகு திரு சீமான் அதிக அளவு உத்வேகம் காட்டுறாரோ, அதிகம் பேசுறாரு, அதிக அளவுக்கான கருத்துக்களை முன்வைக்கிறாரு, அப்படியா?
விஜய கமலஹாசன் 2.0 மாற்ற நினைக்கிறாரு. கமலஹாசன் களத்துக்குள்ள வரும்போது எல்லா தலைவர்களையும் பார்த்தாரு, ஆலோசனை கேட்டார். என் நண்பனை பார்ப்பேன், அது இதெல்லாம் கமலஹாசன் சொல்லிட்டு இருந்தார். அந்த இடத்துக்குள்ள கமலஹாசன் எல்லாரையும் பார்க்கும்போது வந்து சீமான் போய் கமலஹாசனை பார்த்தார். மூத்தவர் என் அண்ணன், நான் தான் என் அண்ணனை பார்க்கணும், அதுதான் மரியாதைன்னு கமலஹாசனை போய் பார்த்தாரு சீமான். தமிழர் அல்லாதார் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது தமிழர் கமலஹாசன்லாம் வரலாங்கிற மாதிரி தான் சீமான் அன்னைக்கு தன்னோட கருத்தை முன் வச்சார். திடீர்னு கமலஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பான்னாரு. டக்குன்னு சீமான் வந்து எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாரு, அவர் ஆட்சி ஊழல் ஆட்சி, முல்லை பெரியாரில் தமிழனத்துக்கு துரோகம் பண்ணாருன்னு எம்ஜிஆர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ சீமானுக்கு இந்த மாதிரிப்பட்ட அரசியல் வந்து எப்போவுமே வழக்கமான கைவந்த கலை. சீமானை பற்றி தெரியாமல் சொல்லுவாங்க, அதில் தப்பு கணக்கு போடுவாங்க. வரும்போதே வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னா, எப்பா நான் எம்ஜிஆரை வச்சியோ கருணாநிதியை வச்சியோ வாக்கு கேட்க வரலப்பா, நான் தமிழ் அடையாளத்தை வச்சு வாக்கு கேட்க வந்திருக்கேங்கிறதான் சீமானுக்கு கருத்து. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் சீமான் வந்து கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி அவர் வந்து இன்னைக்கு 8.2 வந்திருக்காங்க. அங்கீகாரம் பெற்ற கட்சியாட்டு மாறிட்டார். அங்கீகாரம் பெற்ற கட்சியாட்டு மாறின பிறகு இன்னொரு கமலஹாசன் ஆட்டு விஜய் வாரார். கமலஹாசனாவது ஒரு நேர்மையான அரசியல்வாதி, சந்தர்ப்பவாதம் பண்ணாதவர், கலர் மாறாதவர்லாம் இமேஜ் உண்டு. விஜயை பொறுத்தளவில் காலையில் மோடி, சாயங்காலம் ராகுல் காந்தி, எங்கேயாவது ஏதாவது கிடைக்காதா, பொழப்பு ஓடாதான்னு பல கலர் மாறின ஒரு பச்சோந்தி அரசியல்வாதி. இவைக்கு சம்பத்து, சிவாஜி மாதிரி ஒரு பச்சோந்தல் வந்து விஜய். ஸோ பச்சோந்தலை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கங்கிறது என்னோட கருத்து. ஒரு கன்சிஸ்டண்டான ஒரு நிலைப்பாடு உள்ள எம்ஜிஆர் சாதிக்க முடியும். பல கட்சி மாறின திமுக, திக, அரசியல் வேண்டாம், காங்கிரஸ், காங்கிரஸ், சம்பஸ், தமிழ் தேசியம்னு பச்சோந்தல் கலர் மாறின சிவாஜியை மக்களை ஏற்றுக்கல. கடைசியா தேசியம், தமிழக முன்னேற்ற முன்னணிங்கிறத ஏற்றுக்கல. அது மாதிரி சம்பத்தையும் மக்கள் ஏற்றுக்கல. ஸோ ஒரு கன்சிஸ்டன்ட் வியூ உள்ள விஜயகாந்துக்கு 8% கொடுத்தாங்க. கன்சிஸ்டன்ட் வியூ உள்ள மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு திமுக பிளவுபடுத்தி 30% கொடுத்தாங்க. கன்சிஸ்டன்ஸ் வியூ இல்லாத, கன்சிஸ்டன்டான ஒரு வியூ இல்லாத விஜய் வந்து ஒரு பச்சை வந்தால் ஒன்றும் எடுபட மாட்டாருங்கிறது என்னோட ஆரம்ப கட்ட கருத்து அதுதான். இப்பவும் ரவீந்திரன் துரைசாமிக்கு கருத்து அதுதான். இந்த கட்டத்துக்குள்ள சீமான் கிட்ட விஜய் ஒரு பெரிய போல்ஸ் மாதிரி ஒரு பிராண்டிங் டீம் வந்து சீமானை வந்து மூல செலவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்து சீமான் ஒரு கட்டத்தில் விஜய் தன்னை ஆதரிப்பார், தன்னை முதலமைச்சராக முன்னிறுத்துவார், விஜய் ஒரு ஃபோல்ஸ் தான்னு சீமான் நம்ப ஆரம்பிச்சார். அதுக்குள்ள எவிடன்ஸ் இருக்கு. I am வெயிட்டிங்னு சொன்னது விஜய் வரும்போது I am waiting, மாநாட்டில் கலந்துக்குங்கிற மாதிரிலாம் ஆரம்பத்தில் பேசினார். இதை மறைச்சு பேச ஒன்றும் இல்லை. என்ன நினைச்சாருன்னா விஜய் வந்து சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்வாருன்னு நினைச்சாப்புல. அதுக்கு பிறகு மாநாடு நடக்கும்போது சொன்னாரு, தம்பி தான் அண்ணனை சிஎம்மா சொல்லணும், நான் சீனியரு, நான் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சிக்கு தலைவர், அவர் பலம் நிரூபிக்காதவர், அவர் என்ன சிஎம்மா சொல்லணுங்கிறத வெளிப்படையாக சொன்னார்.
அந்த கட்டத்துக்குள்ள நான் பர்சனலாட்டே சொல்றேன், நான் என்னோட டீம் நண்பர்கள்லாம் சீமானை பார்க்கும்போது எங்கள்கிட்ட கருத்து கேட்கும்போது நான் சொன்னேன், பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் இதில் இருந்தால் நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்குன்னு உள்ள அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்கன்னு என் கருத்தை சொன்னேன். அதுக்கு பிறகு என்னோட கருத்தா அவரோட கருத்தா சொன்னார், 30 சீட்டு கொடுக்கலான்னு இருக்கிறேன் விஜய்க்குன்னாப்புல. நான் சொன்னேன், பல நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுக்கறதே வேஸ்ட்டு, அப்படியே கொடுக்கதா இருந்தீங்கன்னா அவர் ஒரு போல்ஸாக காட்டுறதுக்காக ஒரு 50 சீட்டு ஆட்டா கூட கொடுங்க, கொடுக்கறது வேஸ்ட்டு, கொடுத்தா ஒரு மக்கள் மத்தியில் அவர் ஒரு போல்ஸ் நீ காட்டுறதுக்கு 50 கொடுங்கன்னு என் கருத்தை சொன்னேன். நான் மறுக்கல. அப்போ இன்னொரு தம்பி ரொம்ப நம்ம கூட டேட்டா அனலிஸ்ட் அதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பான ஒரு தம்பி, அண்ணே 20க்கு மேலே கொடுத்தா உங்க இமேஜ் போயிருமுனே, 20 சீட்டுக்கு மேலே கொடுத்தா உங்க இமேஜ் போயிருமுனேன்னா. இப்போ எடப்பாடி கிட்ட பேசும்போது ஜெயக்குமார் போன்றவங்களாம் 8 சொல்றாங்களாம் விஜய்க்கு, 20% வாக்கெடுத்தவங்க. அதுல கல்யாண சுந்தரம் போன்றவங்கெல்லாம் விஜயை தவிர அங்கிட்ட என்ன கேண்டிடேட் இருக்கு, எதுக்கு சீட்டு கொடுக்கணும்னு கல்யாண சுந்தரம் போன்றவங்களாம் கேட்கறதா தகவல்கள் வருது. நம்ம ஓஃபார் ட்ரூங்கிறது தெரியாது. பட் என்னோட ஆணித்தரமான கருத்து, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு பலம் நிரூபித்த ஒருவர் சீட்டு கொடுத்தா அவருக்கு வாக்குல இருந்தா சீட்டு கொடுக்குறாரு, உங்க கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாதுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. பட் சீமானை பொறுத்த அளவுல தனக்கு ஒரு பிரச்சாரம், அண்ணாவுக்கு எம்ஜிஆர் இருந்த மாதிரி தனக்கு ஒரு பிரச்சார பீர் எங்கேயா விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு சீட்டு கொடுத்தா, விஜய்க்கு கொஞ்சம் சீட்டு கொடுத்தா 30 தான் அவருக்கு எஸ்டிமேட் கொடுத்தா அது தனக்கு பலமா இருக்கும்னு கண்டிப்பா நினைச்சாரு, மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த அடிப்படையில தான் அண்ணன் தம்பி அண்ணன் தம்பின்னு சேர்ந்தா உதயநிதி வந்துட முடியுமானா எல்லாம் பேசினார். உதயநிதி இல்லை, ஸ்டாலின் தான் இன்னைக்கு லீடர். அதுல வந்து ஸ்டாலினை நெருங்க முடியாதவங்க தான் உதயநிதியை பேசுவாங்க, யாருன்னாலும் சரி, அதுல சந்தேகமே இல்லை, ஸ்டாலினை தான் எதிர்க்கணும். அப்புறம் தான் விக்கிரவாண்டியில ஸ்டாலின் ஒரு கங்காரு குட்டி, கலைஞர் கங்காரு, ஸ்டாலின் கங்காரு குட்டின்னு அதை சீமான் கொஞ்சம் செடியாவே பேசினார். அந்த விக்கிரவாண்டி தான் அந்த டேர்னிங் பாயிண்ட் வந்தது. விக்கிரவாண்டியில வந்து யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு விஜய் சொன்னார். எப்போ அவனுக்கு ஓட்டே கிடையாது, அங்கே அரசியல் களத்துக்கே வரலையே, அங்கே போய் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்றதுல என்ன இருக்கு? உங்கள்கிட்ட ஓட்டு இருந்து ஆதரவு இல்லைன்னா சரி, ஓட்டு இல்லாமலே கற்பனையா ஒரு ஓட்டை வச்சுக்கிட்டு நீங்க கற்பனையிலே நின்றுக்கிட்டு ஆதரவு இல்லைன்னு சொல்லலாம், அப்செட்டுன்னு தெரியும். சீமானுக்கு அது கோபம் வந்துச்சு, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு நமக்கு ஆதரவு இல்லைங்கிறதான் சொல்றாரு. இவர் வந்து நம்பகத்தன்மையற்றவர், பச்சோந்தல் பல கலர் மாறக்கூடிய தன்மை கொண்டவர்னு அந்த பச்சோந்தல் விஜய்ங்கிறத திரும்ப தான் அப்பந்தான் சீமான் உணர்றாரு, கன்சிஸ்டன்டா நிற்க மாட்டாரு, கமலியானுங்கிறத உணர்றாரு. அப்போ சிவகார்த்திகேயன் இன்னைக்கு கழிஞ்ச வருஷத்துல புக் my ஷோல அதிக டிக்கெட் பார்த்த ஒரு ஹீரோவா தமிழ் படத்துல இருக்காருல்ல சிவகார்த்திகேயன், அவர் வந்து சீமான உடனே பார்க்கிறாரு. அது படத்துல எல்லாம் பிளாஷ் ஆச்சு. சிவகார்த்திகேயன் சீமான் சந்திப்பு பெருசா வந்ததும் விஜய் என்ன பண்றாரு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயச்சாவுக்கு போறேன்னு அனௌன்ஸ் பண்றாரு. வெள்ளச்சாரத்துக்கு போறாதவர் கள்ளச்சாராயச்சாவுக்கு அன்னைக்கு போறதா அனௌன்ஸ் பண்ணாரு. ஸோ அந்த கட்டம் சீமானுக்கும் விஜய்க்கும் உள்ள அந்த இது வந்து இடைவெளி பெருசாக்கிட்டு எல்லாரும் நான் தான் அந்த இடைவெளியை பெருசாக்கணும்னு சொல்றாங்க. நான் என்னோட கருத்து, ஜான் ஆரோக்கியசாமி பலம் நிரூபிக்காத ஒருத்தரை 0% ஒருத்தரை ஊடகத்திலையும் மற்றதிலையும் துணை முதல்வர் சீமான் டிக் அடித்த விஜய்னு ஃப்ராடுத்தனமா, ஏற்கனவே அவங்களுக்கு ஃப்ராடுத்தனமா பண்றதுலாம் கில்லாடிங்க விஜய் தரப்பு. ஃப்ராடுத்தனமாங்கிறத நான் அழுத்தி ஆணித்தனமாக தான் சொல்றேன். பல இதை அந்த உங்களுக்கு ஃப்ராடுத்தனத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கெட்டிங் பிராண்டிங் டீமை வச்சு, பத்திரிகையாளரை வச்சு அப்படியே இந்த மார்க்கெட்டிங் பண்றது அவங்க ஸ்டைல். அதுல டிக் அடித்த விஜய், துணை முதல்வர் சீமான், ஏதோ சீமானை விட்டு போய் துணை முதல்வர் கேட்க போன மாதிரி அதுக்கு விஜய் டிக் அடிச்சாருங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சீமான் அப்படித்தானே பிஹேவ் பண்ணார்.
சீமான் வந்து விஜய் தன்னை சிஎம் ஏற்றிட்டு சபார்டினேட்டா வருவாருங்கிற மாதிரி தான் பிஹேவ் நினைச்சாரு. நான் மறுக்கல, அதான் நான் சொன்னேன்.
ஒரு சீனியரான அரசியல்வாதி விஜய்க்காக காத்திருக்கிறதும் விஜய்க்காக கூட்டணி தயாரா இருக்கும்போது விஜய் டிக்கு தான் அடிப்பாரு.
அந்த இடத்துக்குள்ள நான் சீமான் அப்படி சொன்னது தவறுங்கிறது தான் நானே சொல்றேன். பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கு 0% ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தாலே, இப்ப எடப்பாடி கொடுத்தாலும் எடப்பாடிக்கு பலகீனம், ஜானகி சிவாஜி சீட்டு கொடுத்த மாதிரி தான். அந்த அந்த வெயிட்டிங் காலகட்டத்திலே நான் பேசியிருக்கேன். வெயிட்டிங்னு சீமான் பேசின காலகட்டத்திலே பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு பல நிரூபிச்சவர் சீட்டு கொடுத்தா பல நிரூபிச்சவருக்கு அது பலகீனங்கிற இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமி தெளிவா இருக்கிறாரு. ஜெயக்குமார் தரப்பு வந்து 8 சீட்டு கொடுக்கலாம். 8 சீட்டு தப்பு இல்லை, ஒரு பிரச்சாரத்துக்கும் அடையாளத்துக்கும் ஒரு 8 சீட்டு கொடுக்கலாம்.
அவ்வளோ பெரிய நடிகர் அவர்,
இருந்துட்டு போட்டு அஜித் வந்தா அப்போ 10 சீட்டு கொடுக்கலாம், சிவகார்த்திகேயன் வந்தா 12 சீட்டு கொடுக்கலாம்.
அவங்களாம் வரலையே.
அந்த ஆளு இவ்வளவுதான் கொடுக்க முடியும். ஏசி சண்முகத்துக்கு கலைஞர் 5 சீட்டு கொடுத்தாரு, கண்ணப்பன் 5 சீட்டு கொடுத்தாரு. விஜய் ஒரு 8% ஓட்டு எடுத்துட்டாருன்னா அதுக்கு பிறகு அவருக்குள்ள 60 சீட்டு கொடுக்கலாம், 40 சீட்டு கொடுக்கலாம், 60 சீட்டு கொடுக்கலாம், 8% ஓட்டு எடுத்துட்டாருன்னா.
ஆனா விஜய் வந்த பிறகு தானே சீமான் இந்த அளவுக்கான உத்வேகம் காட்டுறாரு.
அதுல சீமான்ட்ட இருந்து காப்பி அடிச்சு ஜான் ஆரோக்கியசாமி மாற்றம் முன்னேற்றம் ஒபாமாவை காப்பி அடிச்சு அன்புமணிக்கு பண்ணது மாதிரி சீமான் பண்ணக்கூடிய இந்த அழகுமுத்துக்கோன், இவர் சுந்தரலிங்க குடும்பம், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர், இதெல்லாம் சீமானுக்கு முன்னே எத்தனை பேர் பேசுனாங்க? ஓரளவு பேசியிருப்பாங்க. ஜெயலலிதா அம்மையார் அழகுமுத்துக்கோனுக்கு ஒரு பெரிய செலவு வச்சாங்க. அம்மையாரை பாராட்டுறேன். கண்ணப்பனுக்கு முயற்சியில் பண்ணாங்க. கண்ணப்பனுக்கு முயற்சியையும் அம்மையாரையும் நான் பாராட்டுறேன். கண்ணப்பனுக்கு அதை வச்சு தான் யாதவர் கம்யூனிட்டியில் ஒரு பேக்கிங்கே பெற்றார். பெரிய கருப்பன் இன்னைக்கு யாதவ கம்யூனிட்டியில் ஒரு லீடராக இருக்கிறாரு. யாதவ கம்யூனிட்டிக்கு எழுச்சிக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து பண்ணாங்க. பட் அழகுமுத்துக்கோன் அழகுமுத்துக்கோன்லாம் ஜெயலலிதா எந்த மீட்டிங்லையும் பேசுறது கிடையாது, கலைஞரும் பேசுறது கிடையாது. அழகுமுத்துக்கோன் அழகுமுத்துக்கோன்னு பேசுறது சீமான் தான். நீ கோன்னு இரு, யாதவன்னு இருக்காத. அதெல்லாம் நான் வேறுபடுறேன். நமக்கு யாதவ் தான், யாதவர்கள் ஒன்றிணைந்த இந்தியா ஃபுல்லாங்கிறதுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்றிணைஞ்சு ஒரு தேசிய சக்தியா இருக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. இங்க ஜான் ஆரோக்கியசாமி சீமான் என்னென்னலாம் பண்றாரோ அதெல்லாம் காப்பி அடிச்சாரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அது தமிழ் மறையில இருக்கு. இங்க பாப்புலரைஸ் பண்ணது சீமான் தான். அதே எடுத்து விஜய் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இப்போ அதெல்லாம் அவங்க ஒன்றும் மறந்துட்டாங்க. அவங்க ஆட்களும் அதை ஒன்றும் பெருசா பண்றது கிடையாது. இந்த தலைவர்கள் படத்தை போடுறதும் சீமானுக்கு ஸ்டைல் தான். சீமானுக்கு ஸ்டைல் ஒரு கட்டபொம்மனை மட்டும் கூட வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒண்டி வீரனை கூட வச்சுக்கிட்டாங்க. சீமான் வந்து கட்டபொம்மன் ஒண்டி வீரன்லாம் தெலுங்கு தாய்மொழி வீரர்கள், அவங்கள வந்து சீமான் குளோரிஃபை பண்ண மாட்டார். இந்த கட்டத்தில் மாநாடு தொடங்கி எங்கள் தத்துவ தலைவர் பெரியாருன்னாரு. பெரியாருன்னு சொல்லிக்கிட்டு சொல்லும்போது கருவாட்டு சாம்பாருன்னு அடிக்க ஆரம்பிச்சார் சீமான்.
இல்லை, அதுல சீமான் கலங்கிட்டாரோ?
அதுல இருந்து ஏன்னா அதுல தெளிவாயிட்டாரு.
அதுல சீமான் கலங்கிட்டாரோ?
ரவீந்திரன் துரைசாமி சொல்றதான் கரெக்டு, இவன் சகாதேவ மாதிரி எங்க அண்ணன் எதிரிக்கே நியாயத்தை சொல்லக்கூடியவன், நமக்கு நல்லதுதான் சொல்லுவான்னு சீமான் அப்ப தெளிவானார்.
நீங்க தான் தெளிய வச்சீங்களா?
அது அவரு ஷ்ரூடு அண்ட் இன்டெலிஜென்ட் லீடர், சூழ்நிலையை பார்த்து தெரியாதவரா? கமலஹாசன் மேட்டர்ல எங்க அண்ணன் கமலஹாசன் போனவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னதும் உடனே அடிச்சார் இல்லையா? அந்த இடத்துல பெரியாரை வச்சதும் உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதே கமலஹாசன் 2.1 தான் இவர் விஜய். கமலஹாசன் அளவு கூட ஓட்டு எடுப்பாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு இன்னைக்கு.
விஜய் சீமான் பெரியாரை தாக்குவதற்கு நீங்க காரணமா?
கண்டிப்பா நான் இல்லை. சீமான் இண்டிபெண்டன்ட் லீடர், அவர் எது சரி எது நல்லதுன்னு அவருக்கு தெரியும். But he will listen, very good listener, கேட்பாரு, அவர் தான் சரியான முடிவு எடுப்பார்.
இல்லை, சமீபத்தில் நீங்க திரு சீமானை சந்திச்சீங்க, அதனுடைய படங்கள்லாம் வெளியே வந்துச்சு. அந்த சமயத்துல பெரியாரை பத்தி இன்னும் நிறைய பேசுங்கன்னு சொன்னீங்களா? பெரியாரை பத்தி பேச வேண்டாம்னு சொன்னீங்களா?
அதெல்லாம் எல்லாமே வெளிப்படையாக பேச முடியாது. சீமான் அண்ணாமலை சொல்ற மாதிரி சீமான் அண்ணன் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சக்தின்னு அண்ணாமலை சொல்றது உண்மை, அவ்வளவுதான்.
இல்லை, அண்ணாமலை ஏன் சொல்றாரு?
உண்மையான பெரிய சக்தியா இருக்காரு, உண்மையை சொல்றாரு அண்ணாமலை.
ஏன் அப்ப அண்ணாமலை அவர் சக்தி இல்லையா?
அண்ணாமலை சக்தி தான். தமிழ்நாட்டில் 18% என்டிஏ ஓட்டில் அண்ணாமலை அதை முன்னின்று நடத்தலைன்னா சீமான் 12% போயிருப்பாரு. இந்த 18% வாக்கில் அண்ணாமலை லீடர்ஷிப் இல்லைன்னா 4% வாக்கு குறைவாக தான் கிடைச்சிருக்கும். அவங்க 14 தான் வந்திருப்பாரு, சீமான் 12 போயிருப்பாரு.
ஏன் அண்ணாமலை தன்னை வளர்த்துக்கிறதுக்கு பதிலாக சீமான் போய் நான் பெரிய சக்தி இல்லையான்னு சொல்றாரு?
அதில் பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு?
பாஜக இந்தியாவில் பைப்போலர் பொலிட்டிக்ஸ் இருந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கேரளாவிலையும் வளரலை. ஸோ பைப்போலர் பொலிட்டிக்ஸ் அடிக்கணுங்கிறது தான் ஸ்ட்ராட்டஜி. அதை மோடிக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி கொடுத்தது ஆர்டி டீம். ஆர்டி டீம் நான் மட்டும் இல்லை, நான், கண்ணன், மறைந்த கோசல்ராம், எங்கள் டீம், இன்னும் ஒரு தம்பி, ஒரு ஸ்மால் பாய், இன்னும் நிறைய பேர், மாதவன், எக்கச்சக்க பேர் உள்ள.
உங்க டீம் ஸ்மால் பாய் பேரும் சொல்லுங்களேன்.
என்ன ஸ்மால் பாய் போதும் மக்களுக்கு தெரியும்.
ஸ்மால் பாய் பேரும் சொல்லுங்களேன்.
எல்லாருமே அந்த திறமை உள்ள எல்லாருமே நாங்கள் கருத்துக்களை எடுத்து தான் நாங்கள் அதை பண்ணுவோம்.
அவர் பேரு சொல்ல மாட்டேங்கிறீங்களே
இன்னொரு பெட்டியில் சொல்லிடலாம், யாரு நீ கேட்கட்டு அது பிறகு சொல்லிடுவோம்.
சார். சரி, நான் தான் கேட்குறேனே சார்.
அப்போ அடுத்த நிகழ்ச்சியில் சொல்லிக்குவோம்.
சரி,
அப்போ அந்த இதுக்குள்ளே நாங்கள் பைப்போலர் பொலிட்டிக்ஸ் வந்து பாஜக வளர முடியாது. கேரளாவில் வளரல, தமிழ்நாட்டில் வளரல. பைப்போலர் பொலிட்டிக்ஸை நம்ம விட்டுட்டோம், மாறி மாறி கூட்டணி போய் அதை விட்டுட்டோங்கிறதா நம்ம கருத்து. மல்டிபோலரில் யூபியில் நம்பர் 1 ஆகிட்டோம், மல்டிபோலரில் கர்நாடகாவில் நம்பர் 1 ஆகிட்டோம், மல்டிபோலரில் மகாராஷ்டிராவில் நம்பர் 1 ஆகிட்டோம். அப்போ மோடி என் கருத்தை ஏற்றுக்கிட்டார். ரவீந்திரன் துரைசாமி நம்ம ஆள், பாரத் பதவி காலத்திலிருந்தே நமக்கு நன்மையே சொல்லுவான், செய்வான், நமக்காக தான் சிந்திப்பான். பதவி வேணுமான்னு கேட்போம் கூட பதவியெல்லாம் ரெண்டாக பார்த்துக்கலாம், இப்போ உங்களுக்கு நான் நாலேஜ் ஒர்க்கு காஸ்ட் இதெல்லாம் இந்தியா ஃபுல்லாக பண்ணி தரேங்கிறது தான் பாரத் பதக்கு இதுலேருந்து நம்ம சொன்னோம். தமிழ்நாட்டுக்குள்ளே அதை பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது
மக்களுக்கு புரியுமா? நீ பைப்பலான்னு சொன்ன ரெண்டு கட்சி இருக்கக்கூடாது, நிறைய கட்சி இருந்தால் தான் bjb வளரும். அதான் மக்களுக்கு தெரியணும்ல.
yes yes you are correct, மக்களுக்கு தெரியணும், கரெக்ட். அப்போ நிறைய நிறைய கட்சிகள் இது வளர்ந்தால் தான் வளரும்.
கட்சியில உடைக்கணும்.
தானே வளர்ந்தாலும் சரி, உடச்சி வளர்ந்தாலும் சரி, எப்படி வளர்ந்தாலும் சரி, அவங்களா உடஞ்சாலும் சரி, பலமுனை போட்டி இருந்தால் தான் bjb அதுக்குள்ள நுழைஞ்சு ஏறி வந்துட முடியும்.
சரி,
கர்நாடகாவில் பலமுனை போட்டியில தான் நம்பர் 1 வந்துட்டாங்க. மகாராஷ்டிராவில் பலமுனை போட்டியில் தான் நம்பர் 1 வந்துட்டாங்க. bjb, சிவசேனா, இன்னொரு சிவசேனா, சரத்பவார், இன்னொரு சரத்பவார், bjb நம்பர் 1 வந்துட்டாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் பங்காரப்பா, ஹெக்டே, தேவகவுடா, இது எஸ்ஆர் பொம்மை, நிறைய பேர் இருக்கும்போது பாஜக நம்பர் 1 வந்துட்டாங்க. காங்கிரஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அதே மாதிரி கர்நாடகா யூபியில் முலாயம் சிங் யாதவ், மாயாவதி, அஜித் சிங்கு, இன்னும் ஒரு ரேவதி ராமன் சிங், ஒரு ராஜ்புட்டு, விபி சிங் ஆட்கள், காங்கிரஸில் என்டி திவாரி, இப்படி எல்லாரும் வரும்போது bjb நம்பர் 1 இந்துத்துவா சொல்லி ஏறி வந்துட்டு.
தமிழ்நாட்டில் முடியாதுல்ல.
பைப்போலர்ல முடியல. அதனால தான் நாங்கள் வந்து சசிகலா கிராக் டவுன் பண்ணி சொன்னோம். சசிகலா கிராக் டவுன் எல்லாரும் இந்த பிரியன்கிற சோசியலிஸ்ட் பிராமின்ல இருந்து அத்தனை பேரும் நாங்கள் சொன்னதை ஏத்துக்கல. சோசியலிஸ்ட் பிராமின் நான் சொல்றதுல அர்த்தம் இருக்கும். பிராமின் பிரியன் நேர்மையானவர், அறச்சீற்றம் கொண்டவர், ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நண்பர், அது வேற விஷயம். சொல்ல வேண்டிய விஷயத்த டான்னு சொல்ல வேண்டிய இடத்துல புரியுற மாதிரி பலருக்கும் சொல்லிடணும். அது அடுத்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்கலாம் சசிகலா தான் இருக்கணும். ஏன்னா சசிகலா பெரிய ஆளு, ஜெயலலிதாவோட பெரிய ஆளு, அவங்க சமுதாய பலம் பெருசு, இன்டர்நேஷனல் லெவலில் ஐயா எம் நடராசனுக்குள்ள ஆதரவு வளையம் பெருசு, மத சார்பின்மையில ஐயாவுக்குள்ள முஸ்லீம் ஆதரவு பெருசு, தமிழ் தேசியத்தில் சீமான் நெடுமாறன்லாம் ஐயா நடராஜனுக்கு ஆதரவாளர்கள். சீமானே சொன்னார், என்கிட்ட பைசா இல்லை, அதனால இவர் நடராஜன் வந்து எனக்கு 5 லட்சத்தை கொடுத்து நீ டொனேஷன் கொடுத்த மாதிரி கொடுறான்னு கொடுத்தாருன்னு நடராஜன் சீமான் சொல்லியிருக்காப்புல. அப்புறம் நடராஜன் சீமான் கல்யாணம் வந்து ஜெயலலிதா போகக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் கூட என் மகா கல்யாணம் காளிமுத்துக்கு மகா கலந்துக்கிட்டாரு. அந்த விழாவில் அவர் தலைமையில் தான் நடந்தது. ஆனால் சீமான் அந்த இடத்துல என்ன விட்டு கொடுக்காம எங்க அண்ணன்னு என்னை பெரிய அளவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல. ஸோ சீமானும் நடராஜனுக்கு ஒரு ஆதரவு இதில் உள்ளவர் தான். அடுத்து வந்து திராவிட இயக்கம் ஐயா வீரமணி ஸ்டாலினை விட நடராஜன் தரப்பு பெருசுன்னு நினைச்சார். உண்மை உண்மை, நான் மறுக்கவே இல்லை. அப்போ அகில இந்திய அளவில் கன்ஷிராம், முலாயம் சிங் யாதவ், அப்போ ஐயா நடராஜன் ஜெயலலிதாவுக்கு ஹீட்டை மீறியே கடுமையாக அரசியல் பண்ண ஒரு பெரிய ஆளு. அப்போ அவர் கையில் அவருக்கு மனைவி சிஎம்ஆனா இங்கே வந்து ஸ்டாலின் வர்சஸ் சசிகலா அம்மையார் வந்துடும், அவங்க பெரிய லெவலில் வந்துருவாங்க. பாஜகவை அவங்க மதிக்க மாட்டாங்க, ஸ்டாலின் மதிக்க மாட்டாரு, காங்கிரஸுக்கு பழைய மாதிரி 20 சீட்டு அது இதுன்னு ஓடிட்டு இருக்கும், bjb தெருவில் ஒன்றும் இல்லாமல் பரிதாபமாக நிற்கணும். அப்போ மோடிக்கு நம்ம ஏதாவது நன்மை செய்யணும் போது சுரேஷ் பவர், ஜவடேக்கர், அருண் ஜேட்லி, அதில் சுரேஷ் பிரபு ஜவடேக்கர் அப்பாயின்மெண்ட்டை தமிழிசை வாங்கி தந்தாப்புல. அருண் ஜேட்லியில் மெர்கண்டைல் பேங்க் மேட்டருக்காக இன்னொரு முகாமில் உள்ள ஒரு எம்பி தான் வாங்கி தந்தாங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் நாம இது நடராஜனை கிராக் டவுன் பண்ணலைன்னா, அதான் சசிகலா மேல கிராக் டவுன் பண்ணலைன்னா பாஜகவுக்கு இங்கே ஒன்றுமே வராது, பைப்போலரை உடைக்கணும். அது மோடி எடுத்துக்கிட்டாரு. அப்போ சுரேஷ் பிரபு ஏன்ட்ட சொன்னார்னா உங்க கருத்தை மோடி எடுத்துக்குவாருங்க. சுரேஷ் பிரபு தமிழிசை அம்மையார் முன்னாடியே சொன்னார். அப்போ அந்த இதை மோடி எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு அந்த இடத்துல தான் எல்லாத்துக்குமே தெரியும், கவர்னர் வரமாட்டார், ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, bjb இங்கிலீஷ் எலெக்ஷன் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னும். இப்பவும் பைப்போலரை உடைக்கணும். அப்பந்தான் 2029 மோடிக்கு இங்கே சீட்டு வரும். பைப்போலரை உடைச்சி தள்ளணும். அப்போ பைப்போலரை உடைச்சி தள்ளுறதுக்கு தான் ரெட்டை தலைமையாட்டே இருந்தது. ஆனால் எடப்பாடி என்ன பண்றாரு, சசிகலா அம்மையார் மிகப்பெரிய அளவில் வந்துருவாங்க, அவங்கள கிராக் டவுன் பண்ணியாச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்து பைப்போலர்ல பெருசா வர நிற்கிறாரு. அவருக்கும் ஒரு கூட்டம், இந்த திக தரப்பு, அந்த ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு தரப்புன்னு ஒரு கூட்டம் நிற்குது. அப்ப இந்த ரெண்டு கூட்டத்தையும் நின்று ஒரு ஐயா தாழ்நிங்க நாடார் தொண்ட நாட்டு கருத்தியல்ல மோடிக்கு எது நல்லவோ அதை ஃபைட் பண்ணக்கூடியதில் நாம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கருத்தும் அண்ணாமலைக்கு கருத்தும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருக்கு.
ஆனா சீமான் பெரியாரை விமர்சனம் பண்றது அண்ணாமலை ஆதரிக்கிறாரு, பாஜக காரங்களாம் ஆதரிக்கிறாங்க, சீமான் பின்னால bjb இருக்கோ, bjb பின்னால் சீமான் இருக்காரோ, இப்படிங்கிற எண்ணத்தை பெரியார் விவகாரத்தை சீமான் ஏற்படுத்திட்டார்ல.
அதனால என்ன ஆகி போச்சு, சீமான் கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான்.
ஆனா இந்த மாதிரி பேசுறது மூலம் சீமான் விஜய் காலி பண்ண நினைக்கிறாரா?
விஜயில இப்ப மேட்ரே இல்லை, ஃபேக்டரே இல்லை. விஜய் 0%. தீபா ஜெயக்குமார் சசிகலா அம்மையார் மாதிரி 26ல நிரூபிச்சுட்டு அவர் சீயிங் is believing, அவருக்கு பலத்தை பார்த்துக்கலாம். இப்போ அவருக்கு ஒன்றும் பெருசா அதிமுகவே 8 சீட்டுக்கு மேல அவர் இப்போ மதிக்கலைங்கிறது தான் எனக்கு கிடைச்ச தகவல்.
பெரியார் பத்தி பேசுறது மூலம் சீமானுக்கு இழப்பு தானே?
லாபம். ஏன்னா பெரியாருக்கு லாபம் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் போய் சேரும். கலைஞர் அவர்களே பெரியார் மேல அவருக்கு சில சூழ்நிலையில பெரியாரை போடுவார், சில இடங்கள்ல ரொம்ப பெரியார் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அவர் கலைஞர் ஜெயலலிதா பெரியாரை புகழ்ந்த சூழ்நிலை 75ல் அவர் ஆட்சி டிஸ்மிஸ் ஆகப்பட்டது. அவர் வந்து டிஸ்மிஸ் ஆக நினைக்கல. ஏன்னா 69ல இந்திரா காந்தியை காப்பாற்றினவர், அதனால டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. பிராமின் லாபி தான் தன்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டுங்கிற கோபத்துல பெரியாரை வந்து கடுமையா இறுக்கி பிடிச்சாரு கலைஞர். அதே போல 80ல பொருளாதார அடிப்படை எம்ஜிஆர் கொண்டு வரும்போது அந்த பெரியாருக்கு கைத்தடி எடுத்து தான் எம்ஜிஆரை அடிச்சு அதுல பெரியாரை தூக்கி பிடிச்சாரு கலைஞர். அதே கலைஞர் வந்து பல கட்டங்கள்ல பெரியாரையும் வீரமணியும் விமர்சனமும் பண்ணியிருக்கிறாரு. ஆனா மு க ஸ்டாலின் அந்த பழைய திக திமுக பிளவெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. அண்ணா பிளவெல்லாம் அதெல்லாம் மறந்துகிட்டு பிரிசனரா பாஸ்டா இல்லாம குய்வேவா இன்னைக்குள்ள இதுல நாம பிரின்சிபல் பொலிட்டிஷனா போயிட்டு இருக்கிறோம். 10% நம்ம எதுக்குறோம். நம்ம கூட்டணியில் காங்கிரஸ் ஆதரிக்குது, சிபிஎம் ஆதரிச்சா கூட நம்ம 10% பிரின்சிபலா எதுக்குறோம். அப்போ பெரியார் வீரமணிங்கிறத நம்ம ஸ்டெடியா வச்சுக்கிட்டுங்கிறதுல ஸ்டெடியா ஸ்டாலின் போறார். ஸோ பெரியாருக்கு குட்வில் எல்லாமே ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். எடப்பாடி இன்னைக்கு அப்ப எடப்பாடி தனக்கும் கிடைக்கும், இவர் KP Munisamy தனக்கும் கிடைக்கும்னு பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லும் போதே உடனே நான் ஸ்டாலின் இசைவேளாளர், அவருக்கு எதிராக என்னால் சொல்ல முடியல. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய வன்னியரான KP Munisamy சொல்லும் போது ஐயா பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லிக்கிட்டு போலியா சொல்லிக்கிட்டு செங்குந்தர் பறையர் சமூக நீதியை சூறையாட முடியாது ஏங்கிறேன். அதை செங்குந்தரும் பறையர்களும் என்ன கொண்டாடுறான், அடிச்சுட்டப்பா சும்மா பெரியார் பேரை சொல்லி எங்களை ஏமாத்திரலான்னு பார்க்கக்கூடிய கூட்டத்தை நீ தான் அடிச்சு துவைக்கிறாங்கிறான். உடனே ஸ்டாலின் அதை சொல்ல முடியாதுன்னா ஸ்டாலின் இசைவேளாளர் வகுப்பை சேர்ந்தவர், காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதா மாதிரி. ஸோ இந்த இடத்துக்குள்ள பெரியாருக்கு பெனிஃபிட் வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். அப்போ பெரியாருக்கு எதிர்ப்புங்கிறது வந்து சீமானு கிடைக்கிறதுக்கு சீமான் அந்த அரசியல் பண்றாரு. பெரியார் எதிர்ப்புல சீமான் இதெல்லாம் கொண்டு வராரு. அம்பேத்கர் பெரிய இன்டலெக்சுவல் ஜெயின்ட்னு, அம்பேத்கர் பாசிட்டிவான லீடர்னு, இன்டர்நேஷனல் பேசினவருன்னு பேசுறாரு. பெரியாருங்குள்ள பிராமண எதிர்ப்பை தான் பேசினாரு, அம்பேத்கர் உலக அளவுக்கு பேசினாருன்னு பேசுறாரு. ஒண்ணு. அடுத்தால தாளக்கடப்பாறை தற்காப்பதே தர்மங்கிறங்க ஐயா பகவான் வைகுண்டரை பற்றி பேசுறாரு, வள்ளலாரை பற்றி பேசுறாரு, வாவு சிதம்பரனாருக்கு அநீதி இழைச்சதாட்டு பேசுறாரு. ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாஸ் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாஸ் பண்டிதர் அம்பேத்கரை முன்னிறுத்தி சனாதனத்தை சீமான் கொண்டு வர போறாருன்னு சகோதரர் தொல் திருமாவே பேசுறாருன்னா, சீமான் ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாஸ் பண்டிதருக்கும் பேசுறதும் சமூக நீதி அடிப்படையில் பொது தொகுதியில் பறையர்களை விடுறதும் பறையர்களுக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்கறதுக்கும் பெரிய இம்பாக்ட் இருக்குங்கிறத சகோதரர் தொல் திருமா உணர்றார். அப்போ இந்த இஷ்யூக்குள்ள ஒரு சைடு சீமானுக்கு இவர் மு க ஸ்டாலினுக்கு லாபம், இன்னொரு சைடு சீமானுக்கு லாபம். லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸ்ல கெய்னர்ஸ் வந்து ஸ்டாலின் கூட இருக்கிறாங்க, லூசர்ஸ் வந்து சீமான் கூட இருக்காங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி சூப்பரா இருக்கா? அப்போ இதுல மற்றவங்க வந்து வலமும் போகாம இடமும் போகாம அடிபடுறாங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி?
இந்த நிகழ்ச்சியின் கருத்தில் குறிப்பாக Raveendiran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.